Welcome to TNPSC namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TNPSC group4 2025 என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, ஸோ எப்படி உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் எங்கிட்ட பிடிஎஃப் கேட்டுட்ருக்கீங்க, நியூ அப்டேட்டட் சிலபஸ் பிடிஎஃப் கொடுங்க. அண்ட் நிறைய பேர் வந்து நியூ அப்டேட் சிலபஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்கான விளக்கத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதற்கு முந்தைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நியூ அப்டேட்டட் சிலபஸ் படி ஆசிரியர்கள் பற்றி பார்த்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம இலக்கணம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் அப்டேட்டட் சிலபஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், பொது அறிவு ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு 75 கேள்விகள் சொல்லிட்டாங்க. அண்ட் மேக்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பவும் கேட்குற மாதிரி 25 வினாக்கள் தான். அண்ட் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு 100 கேள்விகள். எப்பவும் போல் உங்களுக்கு 2024 வரைக்கும் என்ன சிலபஸ் இருந்துச்சோ, அதாவது கொஷின்ஸ் எப்படி கேட்டாங்களோ அதே போல் தான் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாறுபாடும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், பொது அறிவு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பொது அறிவியல்லேருந்து 5 கேள்விகள் கேட்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு 5 கேள்விகள். அண்ட் ஐஎன்எம் பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய வரலாறு ரெண்டுமே வந்து கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எல்லாமே புதுசாக வந்து இல்லை, ஓகேவா? ஸோ எப்பவும் போல் நீங்கள் படித்ததை மட்டும்தான் நீங்கள் ரிப்பீட்டடாக படிக்க போகிறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ எதுலேருந்து எந்த கொஷின் வரப்போகுது அப்படிங்கிறது மட்டும் சொல்லிட்டாங்க, ஓகேவா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சியியல் பாலிட்டிலேருந்து உங்களுக்கு 15 கேள்விகள் வரப்போகுது. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு நீங்கள் என்ன பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தே ஆகணும். கரண்ட் அஃபேர்ஸில் பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு குரூப்பில், டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தேர்வு பெட்டகம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பிடிஎஃப் உங்களுக்கு அதாவது கடந்த 6 மாதத்தில் நடந்த கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ பாலிட்டி ரிலேட்டடாக என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு பிரித்து கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பேப்பர், நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, ஸோ நியூஸ் பேப்பர்லேருந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். நியூஸ் பேப்பர் நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதாவது டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கவங்களுக்கு நியூஸ் பேப்பர் டெய்லி அனுப்பியிருப்பேன். ஸோ அப்படி இல்லாதவங்க டெலிகிராமில் அவைலபிளாக இருக்கும், நிறையா அதுக்கான ஒரு குரூப்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதுலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட பார்த்துக்கலாம், ஓகேவா? ஸோ நடப்பு நிகழ்வுகள் வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேருந்து என்னென்ன கொஷின்ஸ் மேஜராக கேட்குறாங்க, எதை வந்து விடவே மாட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும், ஓகேவா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நீங்கள் பார்த்தே ஆகணும். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பொறுத்த வரைக்கும் பஞ்சாயத்து ராஜ்லேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொது வாழ்வில், அதாவது ஒவ்வொரு டாப்பிக்லேருந்தும் நம்மளுக்கு ஒவ்வொரு ஒரு கொஷின்ஸ் வரும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதே மாதிரி பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன புதுசாக வந்து பெண்களுக்கான உரிமைகள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக பாருங்கள், இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டம் அண்டு உங்களுக்கு இந்திய ரிசர்வ் வங்கியிலேருந்து ஒரு கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிறது, திட்டக்குழுலேருந்து ஒரு கொஷின் கேட்பாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்தே ஆகணும். நடப்பு நிகழ்வுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா திட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் தான் இன்க்ளூட் ஆகும். அடுத்ததாக தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம், இதுலேயுமே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. ரொம்ப முக்கியமானது கரண்ட் அஃபேர்ஸ் தான் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதற்கு நீங்கள் பார்க்க வேண்டியது நியூஸ் பேப்பர் மட்டும் பார்த்தாலே போதும். ஓகேவா? நியூஸ் பேப்பர்லேருந்து என்னென்ன திட்டங்கள் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க, 2025ல் என்னென்ன மாறுபாடு ஆகியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். சரியா? அடுத்ததான் பொருளாதார பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், சமுதாய சமூக பொருளாதார பிரச்சனைகள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வளர்ச்சி வந்து இருக்குது, ஸோ எந்த மாதிரியான அதாவது எத்தனை பர்சன்டேஜ் வந்து ஒரு ஏற்றுமதியில் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லி, இறக்குமதியில் எத்தனை பர்சன்டேஜ், ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்ததாக வேலை வாய்ப்பு, வறுமை, இது எல்லாமே நீங்கள் நியூஸ் பேப்பர் படித்தா மட்டும் போதும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டிஎன் வெப்சைட், டிஎன் கெரியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கும். ஸோ அந்த வெப்சைட்டில் போயிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ tncareer.in, tncareer.in. ஓகேவா? ஸோ இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் லாகின் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் மந்த்லி வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்களே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுலேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அலகு 6, தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். இதிலிருந்து உங்களுக்கு 20 கேள்விகள் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி தமிழ் அதாவது தொல்லியல் கண்டுபிடிப்புகள் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். திருக்குறள் சார்ந்து உங்களுக்கு கொஷின் கேட்பாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம தமிழ் படிச்சிருக்கோம் இல்லையா, ஸோ அது ரிலேட்டடாக கொஞ்சம் வரும். அதாவது விடுதலை போராட்டத்தில் பெண்களுடைய பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், இதெல்லாமே ஹிஸ்ட்ரியில் வரும். சரிங்களா? திருக்குறளுடைய தத்துவ கோட்பாடுகள் இதெல்லாமே உங்களுக்கு திருக்குறள் சம்மந்தப்பட்டது இதில் வரும். அண்ட் அதுவும் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் இதெல்லாமே இதில் வருது. சரிங்க. அடுத்ததாக மேக்ஸ் பாருங்கள். மேக்ஸு நிறைய பேர் வந்து மேக்ஸ் எனக்கு வரல வரலன்னு சொல்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை ரிப்பீட்டடாக போட்டு பார்க்கணும். ஓகேவா? ரிவிஷன் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு மேக்ஸ் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பேசிக்கு கற்றுக்கோங்க. பேசிக் கற்றுக்கிட்டு அதாவது நீங்கள் ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் ஃபஸ்ட்டு வந்து ஃபார்முலா வச்சு போடுங்க. தனி வட்டியாக இருக்கட்டும், கூட்டு வட்டியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பரப்பு கொள்ளளவு இது வந்து பார்த்திங்கன்னா பரப்பு கொள்ளளவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபார்முலா இல்லாமல் போடவே முடியாது. காலம் மற்றும் வேலை இதெல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாமே நீங்கள் பேசிக்காக வந்து ஃபார்முலா வச்சு போட பாருங்கள். தென் அதுக்கப்புறம் நீங்கள் ஷார்ட்கட்டு உங்களுக்கே வரும். சரியா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இதெல்லாமே உங்களுக்கு ரீசனிங்கில் வரும். தர்க்க காரணவியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணம் இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீசனிங் சம்மந்தப்பட்டது வரும். எண் வரிசையும் ஈஸி தான். சரியா? அடுத்ததாக பாருங்கள் தமிழ், இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் நீங்கள் ஸ்கோர் பண்ணுற மார்க், ஸோ இதில் தான் உங்களுக்கு ட்விஸ்ட்டு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகன்னு சொல்லும்போது பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு கொஷின்ஸ் குரூப் 2 மெயின்ஸ் யார் எழுதிருக்கீங்களோ, குரூப் 2A mains யார் எழுதிருக்கீங்களோ அவங்களுக்கு தெரியும் கொஷின்ஸ் வந்து எந்த அளவுக்கு கடினமாக TNPSCயால் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி. சரிங்களா? ஸோ கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து எடுத்தாங்க அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப டெப்த்தாக இருந்துச்சு. தமிழ்லேயே இந்த அளவுக்கு கொஷின்ஸ் கேட்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு கொஷின்ஸ் டெப்த்தாக இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இதெல்லாமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கலாம். சொல் அகராதியிலேருந்து உங்களுக்கு 15 கேள்விகள், எதிர்ச்சொல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கலாம். ஆனால் ஒரு நம்ம டிகிரியில் ஸ்டாண்டர்ட் அளவுக்கு உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாறுபாடும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இன்னும் டெப்த்தாக படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்ததாக பாருங்கள், எழுது திறன். ஸோ எழுதும் திறன் 15 கேள்விகள், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், இதெல்லாமே ஒளிமரபு, ஆடுகுட்டி. ஸோ இது வந்து அவங்களா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மட்டுமே கேட்க மாட்டாங்க, நிறைய வந்து இன்னும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ ஆகுபெயரை பொறுத்த வரைக்கும் நம்ம குரூப் 2 ஏ மெயின்ஸில் பார்த்துருப்போம், நிறைய பேர் கொஷின்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக கலைச்சொற்கள், அப் டு 10th படித்தா போதும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. பட் அது மட்டுமே போதாது. ஸோ உங்களுக்கு இன்னும் எங்கெங்கே சோர்ஸ் அதிகமாக வந்து இருக்கோ அங்கேருந்து நீங்கள் நிறைய கலெக்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக பாருங்கள், மொழிபெயர்ப்பு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம நாமக்கல் கவிஞர்லேருந்து பாவேந்தர் வரைக்கும் முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் ரிவிஷன் பண்ணாதவங்க பார்த்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அப்படி எழுதாதவங்க எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள். ஸோ உங்களுக்கு புது சிலபஸ் என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகளை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்ற டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.